Hello friends, welcome back to PSJ Vlogs. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பருத்திப்பட்டுலேருந்து avadi ஹவுசிங் போர்டு வரைக்கும் நம்ம avadi யில் வந்து என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம avadi சிட்டி ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து நம்ம avadi யில் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நமக்கு பருத்திப்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துமே இந்த காதிம் ஸ்லிப்பர் ஷோரூம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான Chennai சிட்டியில் பார்க்கக்கூடிய எல்லா ஷாப்பிங்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம avadi பருத்திப்பட்டில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இனி Chennai சிட்டிக்கு இன்னும் அவ்வளோ தூரம் போகணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே நம்ம avadi யிலே வந்துருச்சு. இதெல்லாம் தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செக் போஸ்ட்லேருந்து நமக்கு நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ தான். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி நமக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா வேலம்மன் வித்யாலயா ஸ்கூல் அதெல்லாம் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைரைஸ் பில்டிங்கு. இதோட கன்ஸ்ட்ரக்ஷனுமே இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம avadi சிட்டி ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பெனிஃபிட் தான், நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம இருக்குது. நம்ம எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம வந்து Chennai சிட்டிக்குள்ளே போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம இருக்கிற பிளேஸ் நம்ம avadi சிட்டி ஆனதுக்கப்புறம் எல்லாமே இங்கே வந்ததுலேருந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், எவர்வீன் ஸ்கூல் இது Chennai சிட்டியில் தான் இருக்குது. பட் நமக்கு இங்கேயும் வந்திருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயே ஹோட்டல் ஆலியா இருக்குது. இதோட ரிவ்யூ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்து ஒரு பெரிய அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இனிமேல் டி நகரே போக வேணாம், நம்ம ஜெயச்சந்திரன் டெக்டைல்ஸே நம்ம avadi க்கு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இதுவுமே நமக்கு பொங்கல் கிட்ட ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைலில் ஜாப் ஓப்பனிங்கும் இருக்குது. அதுக்கான போஸ்ட் வந்து கம்யூனிட்டி டேக்ல போடுறேன், செக் பண்ணி பாருங்க. கேஜி சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் இன்னொரு ஷாப் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே என்ன வருதுன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரியல, வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம avadi யில் இருக்க எல்லா வீடியோஸுமே எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு பெரிய அப்டேட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரே சூப்பர் மார்க்கெட் தான். கிரே சூப்பர் மார்க்கெட் நம்ம கோவர்தங்கில தேர்ட் பிரான்ச்சாக வரப்போகுது. ஆல்ரெடி பூந்தமல்லி ஹை ரோட்லையும் பார்த்தீங்கன்னா காமராஜ் நகர்லையும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட் பிரான்ச்சாக இங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே சாய் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அதுவும் ஒன்று 2 டேஸில் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டாமினோஸ் ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணாங்க. இப்போ சத்யா குடன் வந்து பார்த்தீங்கன்னா டார்லிங் குடனாக மாறப்போதா இல்லை ஷோரூமாக வரப்போதான்னு தெரியல. அதோட ஒர்க்குமே போயிட்டு இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பண்ணுறேன் சேனலில். இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனல் நிறைய வரும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மிகப்பெரிய இன்னொரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம avadi யில் dmart வரப்போகுது. இந்த dmart பில்டிங்கை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட கன்ஸ்ட்ரக்ஷனுமே முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இதுவுமே கிட்டத்தட்ட ஜனவரி கிட்ட ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் நமக்கு ஷாப்ஸ் எல்லாம் நம்ம avadi க்கு வரும்போது நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஸோ வேலை தேடிட்டு இருக்கவங்க நம்ம ஏரியாவில் வேலை கிடச்சிச்சுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. அதோட போர்டிங் வெளியே வச்சுக்க அது எல்லாமே போஸ்ட் உங்களுக்கு போடுறோம். கம்யூனிட்டி டேப்ல செக் பண்ணி பாருங்க.
நான் பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல் வந்து நமக்கு வந்து avadi ஹவுசிங் போல நமக்கு பஸ் ஸ்டாப் வரைக்கும் உங்களுக்கு போடுறேன். பஸ் ஸ்டாப் கூட இப்போ நம்ம ஜாக் சிட்டியை மாற்றிட்டாங்க. அதை நான் அப்டேட்ஸ்ல நெக்ஸ்ட் பார்ட் 2ல் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு வந்து சின்ன சின்ன நம்ம Chennai சிட்டியில் இருக்கக்கூடிய எல்லா சின்ன சின்ன ஷாப்ஸுமே இங்கே கிடச்சிருக்குது. இங்கே வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் தான் கட்டிட்டு இருக்காங்க. பட் என்ன வரப்போ நமக்கு சரியாக தெரியல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் ஷாப்பு. இந்த ட்ரை ஃப்ரூட் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் பிரான்ச், இது செகண்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வா மோமோஸ் எல்லாம் இருக்குது. இதுவுமே இங்கே எல்லாமே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம avadi யில் Jeyachandrantextiles, இந்த மாதிரி கிரே சூப்பர் மார்க்கெட், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஷாப்ஸ் நமக்கு வரும்போது இப்போது நமக்கு நம்ம avadi வந்து அவ்வளோ க்ரோ ஆகிட்டு இருக்குன்ற நம்ம கண்ணுக்கு நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். இது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி நகரில் இருக்கக்கூடிய எல்லா ஜுவல்லரி ஷாப்ஸுமே நம்ம avadi யில் வந்துருச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டி நகருக்கு போவோம். இப்போ வந்து பாடி சரவணாஸ் போயிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே கூட போத்தாகவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து பருத்திப்பட்டுக்கு வந்துட்டாலும் நம்ம Jeyachandrantextiles போயிடலாம். அந்த மாதிரி நம்ம ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம avadi யில் எல்லாமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு க்ரோ ஆகிட்டு இருக்கு சிட்டி ஆனதுக்கு அப்புறத்துலேருந்து. ஸோ நீங்கள் avadi பீப்புளாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனல் அடிக்க நிறைய வரும். நான் avadi ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட avadi வசந்தம் நகர் கிட்ட வந்தாச்சு. ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நிறைய ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.